ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திரை சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி வச்சுட்டாங்க, எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அப்படி இல்லைங்க, கொஞ்சம் சண்டை போட்டு சேர்ந்துருக்காங்கல்ல, ஜெல்லாகிறதுக்காண்டி இப்போ டைம் கொடுத்துருக்காங்க, எப்படி செப்டம்பர் அக்டோபரில் ஜெல்லாயிரும் அப்படிங்கிறனால இப்பயே சேர்ந்துட்டாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் வச்சுருக்காங்க. இல்லைங்க, இந்த ராமதாஸ் அன்புமணி சண்டையில் ராமதாஸ் கொஞ்சம் பாஜகட்ட முறுகி நிற்கிறாரு, இப்போ ஏடிஎம்கே தானே நீ விரும்புகிற, ஓ ஏடிஎம்கேவே நான் எடுத்துட்டேன் பாருன்னு ராமதாஸ்க்கு ஒரு ஆஃப். ஸோ யாருக்குமே ஒரு வழி இல்லாமல் எங்ககிட்ட வந்தாகணும்னு ஒரு மிரட்டலுக்காண்டி bjp பண்ணிருச்சுன்னு அவங்க அவங்க ஊகத்தை கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல உள்ள முக்கிய பிரமுகர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுகிற கருத்துக்கள்லாம் கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் தான் சேர்ந்துட்டோம், முஸ்லீம்ஸ் கொஞ்சம் பொறுத்தருள்க அப்படின்னு ஒரு எம்எல்ஏ ஏடிஎம்கேக்காரர் பேசுகிறாரு. அப்புறமேட்டு செல்லூர்ராஜ் ஒரு 15 நாளைக்கு இதை பற்றி பேசாதீங்கப்பா ஐயா அப்படிங்கிறாங்க. jayakumar கேட்டால் நான் திராவிட குடும்பத்தை சேர்ந்தவங்கிறாரு. பிஜேபியோட ஏன் கூட்டணி வச்சுன்னு கேட்டால் திராவிட குடும்பங்கிறாரு. அப்போ யாருமே ஏன் இது நல்ல கூட்டணி தானே, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு யாராலுமே பேச முடியல. அதிமுகவுடைய முன்னாள் தலைவர்களே நீங்கள் பிஜேபியுடன் கூட்டணியாக கேட்டால் ஆமாம் என்று சொல்வதில் என்ன தயக்கம், என்ன பிரச்சனை?
இல்ல, இது வந்து முதல்ல இது வந்து ஒவ்வாத கூட்டணி, ஒட்டாத கூட்டணி, உடைந்து போன கூட்டணி. இது மக்களும் ஏற்றுக்கொள்ள, அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கல. அதான் உண்மை.
அதிமுக பிரமுகர்களும் ஏத்துக்கல, நிர்வாகிகளும் ஏத்துக்கல.
அதிமுக நிர்வாகிகளும் ஏற்றுக்கல. மேல் மட்டத்தில் இருக்காங்கல்ல அந்த தலைவர்கள் மட்டும்தான், வேலுமணி, தங்கமணி, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அது வழக்குகள் உள்ள நிர்வாகிகள் மட்டும்தான்.
வேலுமணி,
வேற வழியே இல்லாம அதை ஏற்றுக்கிட்டாங்க ஒழிய, இரண்டாம் கட்ட தலைவர்கள், கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் யாருமே அதிமுக பாஜக கூட்டணியை பலன் இல்லை.
அவனுக்கு எந்த பலனும் இல்லைல்ல, அவன் கட்சியை நேசிக்கிறான், அந்த கட்சி இருக்கணும்னு நினைக்கிறான் அவன்.
இல்ல, அதிமுக இவ்வளவு பலகீனமானதுக்கு காரணம் bjp தாங்கிறது நம்மளை விட பாதிக்கப்பட்ட அதிமுக நிர்வாகிகள் நல்லா தெரியும். ஏன்னா அந்த அம்மா மறைவுக்கு பிறகு 2016க்கு பிறகு கட்சி எத்தனை பிரிவுகளாக பிரியப்பட்டது, எத்தனை கூறா போடப்பட்டது, இத்தனை கந்தரகோலமாகி இருக்கிறதுக்கு காரணம் பாஜக தான் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுக்கு நல்லா தெரியும். அந்த அம்மா மறைந்த பிறகு அடக்கம் பண்ணதோடு சரி, கட்சியை அவங்க டோட்டலாக அவங்க கைப்பற்றிட்டாங்க. மொத்தமாக ஒட்டுமொத்த கட்சியும் edappadi palanisamy யை உட்கார வச்சது அவங்க தான், ஓபிஎஸ்ஸை பிரித்து வச்சது அவங்க தான், டிடிவி பிரித்து வச்சது அவங்க தான், சசிகலா உள்ள தூக்கி போட்டது அவங்க தான், எல்லாமே இவங்க தான். அப்போ 2021 தேர்தல் நின்று பார்த்தாங்க, பெருசாக ஒன்றும் ஜெயிக்க முடியல. 2024 தனித்தனியாக நிற்போம், நீங்கள் தனியாக நின்று பாருங்க, ஜெயிச்ச பிறகு நம்ம இந்த சிறுபான்மை வாக்குகள், தலித் வாக்குகள்லாம் வாங்கிட்டு சேர்ந்துக்கலாம்னு ஒரு முயற்சி பண்ணி பார்த்தாங்க. தனியாக நின்று அவங்களால ஒரு தொகுதி கூட நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிக்க முடியல. அப்படிங்கும்போது பாஜக ரொம்ப பலகீனமாக தான் இருக்கு. annamalai வந்த பிறகு 2024 தேர்தலில் என்ன நடந்துச்சு? 2021 சட்டமன்ற தேர்தலையாவது 4 நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தாங்க. 2024 annamalai மாநில தலைமைக்கு வந்த பிறகு பாஜக எப்பயுமே ஜெயிக்கக்கூடிய கன்னியாகுமரி தொகுதியில கூட தோக்குறாங்க. அப்ப பாஜக வந்து இங்க வளர்ந்திருப்பதாக சொல்றது வந்து ஒரு மாய வித்தை தான். அது வளர்ந்திருக்கு
annamalai வந்து 10% மேல தமிழ்நாட்டில் bjp வளர்த்துட்டாருங்கிறாங்க. நீங்க என்னங்க இப்படி பேசுறீங்க? எங்க போனாலும் கிராமத்துலலாம் காவி கூடி பறக்குதான். nainar nagendran சொல்றாரு, அவர் அளவுக்கு புயலா செயல்படுவேன்னு தெரியாது, தென்றலாக நான் வருவேன் அப்படிங்கிறாரு. நீங்க என்ன வளரலங்கிறீங்க?
இல்ல, பாஜக வளர்ந்திருக்கா, annamalai வளர்ந்திருக்காரா? annamalai தனிப்பட்ட முறையில் வளர்த்திருக்காரு. அதான் விஷயம்.
ஓ, annamalai குழு வளர்ந்துருக்கு, கோஷ்டி.
அண்ணாமலையுடைய வார் ரூமால் annamalai வளர்க்கப்பட்டிருக்கிறார். அந்த எப்படி இந்த ஆர்டிபிஷியல் ஃபார்ம்ல போட்டு வளர்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வளர்க்கப்பட்ட ஒரு நபர் தான் annamalai. அவர் தனியாக ஒரு ஐடி விங்க வச்சுக்கிட்டு தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டார். தமிழ்நாட்டில் தன்னை ப்ரொமோட், கட்சி வளர்ந்துச்சாங்கிறதுலாம்
ஆனா அவரே ஜெயிக்க முடியல, சட்டமன்றத்திலும் ஜெயிக்க முடியல, நாடாளுமன்றத்திலும் ஜெயிக்க முடியல.
அவன் ஜெயிக்க முடியல. நான் அரவாக்குறிச்சி நின்னாரு, உங்க பள்ளியிலேயே அவர் சொந்த ஊர்லேயே அரவாக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில தோத்து போனார், கோயம்புத்தூர் தொகுதியில தோத்து போனார்.
அவங்க ஏரியாலேயே, கொங்கு பெல்ட்லயே
அப்போ வந்து பாஜக வளர்ந்திருப்பதாக சொல்றது வந்து அது வந்து மேல்மட்டத்தை டெல்லியில் இருக்கக்கூடியவர்களை சமாதானம் பண்ணுவதற்காக ஏமாற்றுவதான வேலை. பாஜக இங்கே வளரல. இந்த 10% வாங்கியிருக்கேன், 18% வாங்கியிருக்கேன்னா ஏசி சண்முகம் வாங்கின ஓட்டு, அப்புறம் டிடிவி தினகரன் வாங்க, ops, மற்றபடி தேவநாதன் அந்த இது இருக்காரு, அவருடைய ஓட்டு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு 18%ன்றாங்க.
டிடிவி தினகரன், ops
ஆனால் வாங்கின அவருடைய ஓட்டு வங்கிங்கிறது ஒரு 4.5 to 5% தான். அது வளர்ச்சி அடையலைங்கிறது தான் உண்மை. வளர்ச்சி அடைந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை காட்டுறாங்க. இப்போ 24 தேர்தல் வருது, வேற வழியே கிடையாது. அதிமுகங்கிறது ஒரு கட்சி ஃபவுண்டேஷன் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கு, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியா இருக்கு, பலமுறை ஆண்ட கட்சியா இருக்கு, அடிப்படை கட்டமைப்பு ஒன்றும் இருக்கு அதிமுகவுக்கு, அவ்வளோ குறைந்த மதிப்பிட்ட முடியாது. அப்போ அதை நம்ம வந்து கபலீகரம் செய்யணும்.
கேப்சர் பண்ணணும்.
10 வருஷத்துக்கு முன்னாடி கேப்சர் பண்றதுல ஆல்ரெடி அவங்கள்ட்ட தான் இருக்கு. இதை மாத்தி போட்டிருக்காங்க, அந்த பிளானை மாத்தி போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். 2016ல இருந்து அந்த கட்சி 16ல இருந்து அவங்க கண்ட்ரோல் தான் இருக்கு. edappadi palanisamy 4 வருஷம் edappadi palanisamy முதலமைச்சராக இருந்தாருன்னா அந்த 4 வருஷம் நடந்தது பாஜக ஆட்சி, edappadi palanisamy கிடையாது. சட்டசபையில சட்டமா
நீட்டு, புதிய கல்விக் கொள்கை, அந்த என்னது அந்த மின் vijay மின் திட்டமா ஏதோ ஒரு திட்டம், உதய் மின் திட்டம், எல்லா மாநில உரிமை பறிமுறை.
உதய் மின் திட்டம், வெளி மாநிலத்தை சேர்ந்தவர் தமிழ்நாட்டில் அரசு வேலைக்கு வரலான்னு ஒரு சட்டம்.
அது ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை மாத்தினாரு. இல்லைன்னா
இத பல பேர் அது வேலைக்கு வந்துட்டான்.
ஆமா, கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்லயே நார்த் இந்தியாக்காரன் வந்துட்டாலும் தமிழை என்னதான் பண்ணுவான்?
இல்ல இபில இருக்கிறானுங்க.
அப்படியா?
ஆமா, இபிலையும் அதுலயும் பல டிபார்ட்மெண்ட்ல அந்த போன அந்த 4 ஆண்டு கால ஆட்சியில
அது தமிழ் தெரிஞ்சா போதுங்கிற அந்த ஒரு இதுல உள்ள
ஒரு இதோ வச்சு வந்துட்டானுங்க. வந்து இன்னைக்கு பல ஊர்களில் வட இந்தியாவை சேர்ந்த அரசாங்க ஊழியர்கள் 4 வருஷம் உள்ள வந்துட்டான். இந்த மாதிரி எல்லா திட்டங்களையும் போட்டாங்க. பாஜகவை சேர்ந்த முக்கிய தலைவர்களுக்கு அங்கே சட்ட தலைமை செயலகத்தில் ஆபீஸே இருந்துச்சு. அவர்கள் சொல்படி தான் 4 வருஷம் ஆட்சி நடந்துச்சு. அப்போ 24ல வந்து கொஞ்சம் மாற்றி நின்று பார்ப்போங்கிறதுக்காக அவங்களே வச்சுக்கிட்டே ஒரு பிளான் தான் மாற்றி போட்டாங்க. அது பெருசாக தோல்வி. இப்போ 26ங்கும் போது அடுத்த தேர்தலில் ஒன்றாக நிற்கணுங்கிறது தான் அவருடைய பிளானு. அடம் பிடித்தார் எடப்பாடி, முரண்டு பிடித்தாருங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அடம் பிடிக்கல, முரண்டும் பிடிக்கல.
இல்லையே. காலைல 10:30 மணிக்கு வந்து amit shah வை 5 மணிக்கு தான் வந்தானே சந்திச்சாரு. amit shah பிரஸ் மீட்ல எல்லாம் காலியாகி கிளம்ப போயிட்டாரு, டென்ஷன் ஆயிட்டாருன்னு டிவியில செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் தானே வேலுமணி எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க.
ஒரு சின்ன கோரிக்கை வச்சிருவார். ஐயா வந்து annamalai யை நீங்க பக்கத்துல வச்சுட்டு நானும் பக்கத்துல உட்காந்தா அது தொண்டர்கள் மத்தியில பெருசா இருக்காதியா, அதை மட்டும் நீங்க செஞ்சு கொடுங்கய்யான்னு கெஞ்சி கூத்தாடி இருப்பாரு.
அவன் உட்கார வச்சுக்கோங்க, தலைவர் இல்லைன்னு மட்டும் சொல்லிருங்க.
அது பண்ணி சொல்லிருங்கய்யா அப்படின்னு இருப்பார். உடனே போய் போ தெய்வமே சொல்லு தெய்வமேங்கிற வடிவேல் காமெடி மாதிரி தான் அது. அப்போ அதெல்லாம் இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி ஆல்ரெடி 2016 இருந்து அந்த கட்சி அவங்ககிட்ட தான் இருக்கு. இப்போ கூட்டணியை நேரடியாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த 10 மாசத்துக்கு முன்னாடி ஏன் சொல்லணும்? 10 மாசத்துக்கு முன்னாடி நீங்க வந்து கூட்டணியை அனௌன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுக்கு காரணம் வந்து edappadi palanisamy செகண்ட் ஆப்ஷன் அவனு யோசிச்சிருக்காரு. அதான் ஒரு என்னன்னா வேணுங்கிற அளவுக்கு பணம் சம்பாரிச்சிட்டாரு, அதனால தன்னை ஒரு தலைவரை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக செகண்ட் ஆப்ஷன் ஏதாவது ஒன்று யோசிப்போமா அப்படின்னு இருக்காரு. vijay கூட்டணி மற்ற கூட்டணி எல்லாம் போட்டு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த அந்த கண்ணுக்குள்ள கூட அப்படி நினைச்சிடக்கூடாது, இழுத்து வாருங்கள் அவரை அப்படி இழுத்துட்டு வந்து தான் உட்கார வச்சு கையெழுத்து போட்டு வெறும் பேப்பர்ல கையெழுத்து போட்டா போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதான் நடந்திருக்கு அதிமுக பாஜக.
படிச்சுலாம் பார்த்துருக்க மாட்டாரு என்ன?
வெறும் பேப்பர்ல அப்புறம் எங்க என்ன எழுதிருக்காது?
அது நீங்க எழுதுவீங்களானே, நீங்க எழுதிக்கிறீங்களா அப்படின்னு.
வெறும் பேப்பர் நம்ம மிஸ்டர் பழனிசாமி கையெழுத்து போடுங்க அப்படின்னு கையெழுத்து போட்டிருப்பாரு, அவ்வளவுதான் நடந்திருக்கும்.
அது ஏன் வெறும் பேப்பரா இருக்குன்னு கூட கேட்டிருக்க மாட்டாரு.
அதான் அது எப்படி கேட்க முடியும்?
என் கையெழுத்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமா அப்படின்னு கையெழுத்து ரொம்ப ஆட்டோகிராஃப் மாதிரி போட்டிருப்பாரு. அந்த 234ல அண்ணன் 140 எடுத்துக்கிட்டேன், நான் தம்பி மீதி வச்சுங்க அப்படின்னு பாஜக தான் கூட்டணி சீட்டுகளை பிரிச்சு கொடுக்க போகுது. அதான் நடக்க போகுது. அது ரெண்டாவது ஒரு விஷயம், மகாராஷ்டிரால செஞ்ச மாதிரி edappadi palanisamy அதிமுகங்கிற ரெட்டலைங்கிற அந்த கட்சியை காமிச்சு தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கிட்டு உள்ள வரணும்னு அங்கே ஒரு பிளான். ஆட்சி வந்து அதிமுக பாஜக ஆட்சி தான், பாஜக முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டில், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஜெயிச்சா
ஜெயிச்சா பாஜக முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டு annamalai வர்றது கூட வாய்ப்பு இருக்கு.
annamalai கொண்டு வந்துருவாங்களோ? இல்லை, annamalai பொறுப்பு இல்லாமல் இருக்காருல்ல. பொறுப்பு இல்லாமல் மீன்ஸ் மாநிலத்துல இருந்து பொறுப்பு இல்லாமல் இருக்காரு, தேசிய பொறுப்பு பெரிய அளவில் தருவாங்களோ?
கட்சியினுடைய பதவி இல்லாமல் இருக்கிறாரு. இல்லை அவரு ஒண்ணுமே பதவி கொடுக்கலன்னா தமிழ்நாட்டுக்கு கைன் பண்றாங்கன்னு அர்த்தம். இல்லாட்டி மத்தியில அமைச்சராக தான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து இவருடைய பிளான் என்னன்னா அதிமுகவை இரட்டலையை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்க வேண்டியதுதான். அதாவது உலகத்திலேயே ஒரு கட்சியுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரை துணை முதலமைச்சர் ஆக்குகிற வரலாறு பாஜக மட்டும்தான் இருக்கு. பட்டான ஒருத்தர் முதலமைச்சர் இருப்பாரு, அந்த கட்சியோட கூட்டணி வைப்பாங்க, அவங்க அந்த அளவுக்கு துணை முதலமைச்சர் ஆகிறாங்க. ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர் இருந்தார், ரொம்ப இந்த செழிப்புமா ஏய் துணை முதலமைச்சர்.
இப்போ துணை முதலமைச்சர்
துணை முதலமைச்சராக இருந்த பாஜகவினுடைய துணை முதலமைச்சர் இருந்த நம்ம பட்னாவிஸ் வந்து முதலமைச்சர் ஆயிட்டார்.
பட்னாவிஸ்.
இதில் இந்த கேம் எல்லாம் வந்து பாஜக மட்டும்தான் செய்யும். தமிழ்நாட்டில் நடந்துச்சு. ஓபிஎஸ் முதலமைச்சர் இருந்த ஓபிஎஸ் நம்பி போய் துணை முதலமைச்சர் ஆனாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த நிலைமை தான். பாஜகவை கையில் பிடித்தவர்கள் எல்லாருடைய நிலைமையும் காற்றில் கரைந்த கற்பூரம் மாதிரி கரைஞ்சு தான் போயிருக்கு. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் பாஜக கூட்டணி வச்ச கட்சிகளோட லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அது கற்பூரம் மாதிரி கரைஞ்சு தான் போயிருக்கு. காத்துல பறஞ்ச கற்பூரம் மாதிரி கரைஞ்சு தான் போயிருக்கு. இது கடைசி கட்டத்துல வந்து நிக்குது. இது அதிமுக தொண்டர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். நம்ம கட்சி இன்னைக்கு இவ்வளவு தூரம் கபலீகரம் பண்ணி ஒட்டுமொத்தமா சிதைச்சு கட்சி வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நிற்குதா பாஜக தான் காரணம். மீண்டும் ஒட்டுமொத்தமாக கட்சியை கபலீகரம் பண்ணக்கூடிய வேலை கடைசி நேரத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் ஆத்திரம் இருக்கு. இந்த பாஜக அதிமுக கூட்டணிக்கு பிறகு நிறைய அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள்ட்ட நிறைய தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட பேசுறப்ப என்ன சொல்றாங்கன்னா, வேற வழி இல்லை, எங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, திமுகவை நாங்கள் வீழ்த்துறதுக்கு எங்களுக்கு வலுவான இல்லை, எங்கள் தலைவர் வந்து ஜெயலலிதா மாதிரியோ எம்ஜிஆர் மாதிரியோ ஒரு கரிஸ்மாட்டிக் தலைவர் கிடையாது. அப்போ எங்களுக்கு பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்கு, அவர்கள் ஏதாவது செஞ்சு எங்களை பாஜக அதிமுக வந்து காப்பாற்றி எங்களை ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருவாங்கன்னு நம்புறாங்க. ஆனால் அது பெரும்பாலும் நம்பலை, ஒரு கூட்டம் நம்புது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி வந்த பிறகு மூன்று விதமான மனநிலை இருக்கு அதிமுகக்குள்ள. ஒரு கூட்டம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எங்களை வந்து எங்கள்கிட்ட வந்து பதவியை திருப்பி வந்து திமுக இருந்து பதவியை பிடுங்கி எங்கள்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை. என்னன்னா, உங்களை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு அவங்க உட்கார போறாங்கிறதான் அது அவங்களுடைய பிளான். அந்த பிளான் தெரியாம அதிமுக நிர்வாகிகள் ஒரு குரூப் இருக்காங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்தமா போச்சு, கட்சி நம்மளை கைமீறி போயிடுச்சு, நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் என்னங்கிறது ஒரு குரூப் நினைக்கிறாங்க. இன்னொரு குரூப் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமா வேற ஒரு கட்சிக்கு போவோமா, இல்லாட்டி அரசியலை விட்டே ஒதுங்கிடுவோமா அப்படின்னு அதிமுக நிர்வாகிகள் பேசுறாங்க. இன்னைக்கு அதனுடைய சலசலப்பு தான் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு திருப்பூர்ல நடந்த ஒரு செயலர் கூட்டத்துல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பேசுறாரு, இஸ்லாமியர்கள் வந்து யாரும் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் வேற வழி இல்லாம நிர்பந்தத்தினால் கூட்டணியில இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. இன்னொரு இந்நாள் கவுன்சிலர் ஒருத்தர், திருப்பூர் மாநகராட்சியினுடைய கவுன்சிலர், மாநகராட்சியினுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கவர், அவர் கண்ணீர் விட்டுருக்கார். ஏன்னா அந்த திருப்பூர் தெற்கு தொகுதியில கிட்டத்தட்ட வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இஸ்லாமியர்கள் இருக்காங்களாம். அப்ப அதுக்கு திமுக சேர்ந்த செல்வராஜ் ஜெயிச்சிருக்காரு. அவருக்கு ரொம்ப குறைந்த வித்தியாசத்துல தோத்துருக்காரு, 3000 4000 ஓட்டுல தோத்துருக்காரு. அப்படிங்கும் போது மீண்டும் நமக்கு அந்த ஒரு வாய்ப்பு போயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவர் கண்ணீர் விட்டு அந்த ஒரு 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 ஏரியாவோட திருப்பூர் தெற்குல ஒரு பகுதியில் இருக்காங்க போல.
ஓ, அந்த பகுதி இஸ்லாமியர்கள் அதிகம்.
இந்த மாதிரி இருக்கு. இஸ்லாமிய
திருப்பூர்லாம் ஓரளவு அதிமுகவுக்கு கொஞ்சம் இயல்பாகவே வாக்கு வங்கி இருக்கின்ற பகுதி.
அதிமுகவினுடைய ஒரு பெரிய அளவுல கோட்டையாக இருந்த ஏரியா, அங்கேயே வந்து அதிமுக வந்து பலகீனமா இருக்கு அப்படிங்கிறது பாஜக மட்டும்தான் அப்படிங்கிறது தெளிவா இருக்கு.
இல்ல, இவங்களுடைய கடைசி நம்பிக்கையே மேற்கு மண்டலம் தானே.
பாஜக
அங்கிருந்தே இப்படி ஒரு கதறல் குரல் வருதுன்னா,
முதல் கதறல் குரல் அதிமுக
இப்ப இதே திருவாரூர், தஞ்சாவூர், திருத்துறைப்பூண்டின்னு வந்தா கூட அதெல்லாம் கம்யூனிஸ்ட் இந்த திமுக அவங்க தான்ப்பா ஜெயிப்பாங்க விட்டுருங்கன்னு.
மதுரை
ஏரியா கோர் பெல்ட்டே மேற்கு மண்டலம் தான்.
முதல் அழுகுரல் வந்து அங்கதான் கேட்டிருக்கு.
இந்த ரமணா படத்துல சொல்லுவாங்களே, அண்ணே நாங்கெல்லாம் சாதாரணமா அடிப்போம்னே, திருநெல்வேலிக்காரம் அடிச்சோம்னா உண்மையை கக்கிடுவாப்லன்னு. அண்ணே திருநெல்வேலியில இருந்து பேசுங்க சொல்லுங்க, ஏதாவது சொன்னாம்னா ஒன்றும் சொல்ல. அது மாதிரி உங்க பெல்ட்டுன்னு சொல்ற கொங்கு மண்டலத்துல இருந்து தான் முதல் கதறலே
முதல் குரலே அங்கிருந்து தான் வருது, முதல் அபாய குரலே அங்கிருந்து தான் வருது. ஐயோ முடிச்சு விட்டாங்களே கதையை, கட்சி போச்சே அப்படின்னு. அதிமுக தொண்டர்களுடைய மனநிலை இன்னைக்கு இதான் இருக்கு. அதிமுக பாஜக தொண்டர்களுடைய மனநிலை இதான் இருக்கு. ரொம்ப ஒரு சோர்ந்த மனநிலையில இருக்காங்க. உண்மை சொல்ல போனா ஒரு மாதிரி
தொண்டர் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டாங்க. இல்ல, தேர்தலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ரிசல்ட் வந்து ஃபெயிலுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா டென்ஷன் ஆகும்.
எப்படி பரிசு எழுத முடியும்?
அதுவும் அதிமுக தொண்டர்கள் நல்லா வேலை பார்க்குறவங்க, கட்சிக்காக உயிரை கொடுத்து வேலை பார்க்குற தொண்டர்கள்.
இல்லை, நம்ம இந்த நேரத்தில் அதிமுக தொண்டர்களுக்கு நமக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, உங்களை காமிச்சு ஓட்டு வாங்கி தமிழ்நாட்டில் பாஜக உங்க வீட்டுக்குள்ள குடியேறதுக்கு முயற்சி பண்ணுது.
நீங்க போடுற ஓட்டு ரெட்டலைக்கு இல்ல, பாஜக.
பாஜகவுக்கு தான்.
உங்களை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு, அதிமுகவை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு பாஜக உங்க வீட்டில் குடி வர்றதுக்கு முயற்சி பண்ணுது. அதை நீங்க விழிச்சுக்கிறணும். தமிழ்நாட்டில் இன்னைக்கு முக்கியமான பிரச்சனை போட்டு நம்ம மாநிலத்துக்கே பிரச்சனை. ஒரு வீடு இருந்துச்சு, அந்த வீட்டில் அதிமுக திமுக ரெண்டு பங்காளி இருந்தாங்க. அந்த ரெண்டு பங்காளிகளுக்குள்ள சண்டை வந்தா கூட வீடு என்னைக்கும் களவு போல. நீங்க அதை முதல்ல அதிமுக தோழர்கள் புரிஞ்சுக்கணும். பல முறை அதிமுக ஆட்சி செஞ்சிருக்கு, பல முறை திமுக ஆட்சி செஞ்சிருக்கு. கட்சி யாரும் அழிச்சது கிடையாது. அதிமுக திமுக அழிச்சது கிடையாது, திமுக அதிமுக அழிச்சது கிடையாது. நீ கட்சி அழியக்கூடிய நிலைமைக்கு போயிருக்குன்னா பாஜக அதிமுக தொண்டர்கள் கூச்ச இது கொஞ்சம் நம்ம என்ன சொல்றது, அதிமுக தொண்டர்கள் கொஞ்சம் மன கோபத்தில் விட்டுட்டு திமுக கூட்டணிக்கு வர்றதுதான் அவர்களுக்கு சிறந்தது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காப்பாற்றுவதற்காக, மாநில சுயாட்சியை காப்பாற்றுவதற்காக, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக நீங்கள் ஒரே அணியில நிற்கணுங்கிறதா அதிமுக தொண்டர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு சரியான வழியா இருக்கும். ஏன்னா பாஜக நீங்க வேறு வழிவத்துல அடிச்சு உடைச்சிட்டு உள்ள வந்திருக்கு. நேர் வழியில இல்ல, ஒரு கேட்டை உடைச்சு அதிமுகங்கிற ஒரு கேட்டை அடிச்சு உடைச்சிட்டு உள்ள வந்திருக்கு. நீங்க உள்ள விட்டுட்டீங்கன்னா உங்க வீடு உங்கள்கிட்ட இருக்காது, உங்க கட்சி உங்கள்கிட்ட இருக்காது. ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் அது வந்து சிதலம் அடைஞ்சு சின்னாபண்ணமா போய் கிடக்கு. அதை காப்பாற்றணும்னா நீங்க ஒரு அடியில் திறக்கணும்னா தான் பாஜகவை தமிழ்நாட்டில் கால் ஊன்றாமல் இருப்பதற்கு அதிமுக தொண்டர்கள் மிக சிந்தித்து செயல்பட்டு இந்த முறை வாக்களிச்சாதான் அதிமுகவை காப்பாற்ற முடியும், தமிழ்நாட்டையும் காப்பாற்ற முடியும்.
சரி, jayakumarஉடைய நிலையை சொல்லுங்க. ஏன்னா jayakumar என்ன சொன்னார்னா, எதனால் பாஜக எதிர்க்கிறேன்னா, இன்னொன்று பாஜக நம்ம கொள்கைக்கு எதிர கட்சி அழிக்க பார்க்குது. நானும் என் பையனும் தோத்தது காரணமே பாஜக தாங்க, எங்களுக்கு கிடைச்சிட்டு வந்த அம்முட்டு முஸ்லீம் ஓட்டு அவுட் ஆயிருச்சு சொன்னவர் வேற யாரும் இல்லை, அவரே சொன்னது எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த பாஜகவால் தான் நாங்கள் அழிஞ்சோன்னாரு jayakumar கேஸ் ஒன்று. CV Shanmugam இந்த வேலூர் தேர்தலில் இதானப்ப அவர் சொன்னார், எல்லா ஓட்டும் முஸ்லீம் தலித் ஓட்டெல்லாம் ஏடிஎம்கேக்கு பாரம்பரியமாக விழுந்துட்டு இருந்தது, இவங்களால தான் நம்ம தோக்குறோம், சுமையை சுமந்து கொண்டு இருக்கிறோம், எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படின்னாரு.
எக்ஸ்ட்ரா லக்கேஜ்
இப்போ பொன்னையன் ஒரு லாங்குவேஜ் சொன்னார், திருடங்க தான் இப்போ திருந்திட்டாங்க இப்படியே சொல்றார் பொன்னையன். ஒரு கூட்டணியை பார்த்து திருடங்க தான், நாங்கள் இவங்க தப்பானவங்க தான், இவங்க இப்பயும் அவங்க நல்லவங்கன்னு சொல்லாரு, இப்போ ஏதோ திருந்திருக்காங்க பார்ப்போம், திருந்திட்டானா நம்ம ஒரு வாய்ப்பு தரலாம்ல அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது எப்படி, இது இன்னும் ஜெல்லான மாதிரியே தெரியலையே இது.
எப்படி
ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசின திருப்பூர் எம்எல்ஏவாவது ஒரு எக்ஸ் எம்எல்ஏ பொன்னையன் எம்ஜிஆர் காலத்து தலைவர், jayakumar இன்னைக்கு அதிமுகவினுடைய முகம், என்ன சொன்னா ஊடக முகம், மீடியா ஃபேஸ் அவர் தான் ஏடிஎம்கேக்கு.
தனிப்பட்ட செல்வாக்கு உள்ள நபர் தான்
CV Shanmugam north தமிழ்நாட்டில் பாமகவை மிரட்டுற அளவுக்கு வைக்கிற அளவுக்கான ஆளு உள்ளவர். இவர்களிடமிருந்தே இப்படியெல்லாம் வார்த்தைகள் வருது, வந்ததே, இப்பயும் வந்துகிட்டு இருக்கே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சிபி சண்முகத்தினுடைய அப்பா சி வேணுகோபாலுங்கிறது வந்து ஒன்றிணைந்த வடார்காடு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலர் எம்ஜிஆர் கடத்திருக்கு. மிகப்பெரிய பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவர், அந்த ஏரியாவோட மிகப்பெரிய செல்வாக்குள்ள நபர், தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்டவர் வந்து அவருக்கு தெரியும், அவர் திராவிட இயக்கத்திலிருந்து வந்தவர். அண்ணாவை பார்த்து திமுகவில இருந்து அதிமுக பிரிஞ்ச பிறகு வந்தவங்க. இந்த மாதிரி ஒன்றிணைந்த வடார்காடு மாவட்டத்துடைய ரசிக்க முடியாத சக்தியாக இருந்தவர் சி வேணுகோபாலுடைய பையன் தான் CV Shanmugam. அவருக்கு குறைந்தபட்சம் திராவிட இயக்க அந்த உணர்வு, தமிழ்நாடுங்கிற உணர்வு, மாநில உணர்வு, மொழி உணர்வுலாம் இருக்கும். அதனால அவர் சொல்றாரு, அதிமுக வேணவே வேணாம் அண்ணே, நீங்க வேணவே வேணாம்னே,
அண்ணே வேணாம்
வேடாமனே, நம்ம குடும்பத்துக்கு ஆகாதுனே அப்படின்றாப்புல. இந்த பக்கம் jayakumar வந்து எப்படின்னா ராயபுரம் தொகுதியினுடைய செல்ல பிள்ளை. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 10 கல்யாணம் 10 கருமாரி வீட்டுக்கு போகல டெய்லி. jayakumar ஒரு 10 கவர் வச்சிருப்பாரு. காலைல இருந்து ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டாரு. அங்க போய் உட்காந்து கல்யாண வீட்டுல பாட்டு பாடிட்டு, கல்யாண வீட்டுல உட்காந்து பாட்டு பாடிட்டு சாப்பிட்டு அவங்களோட உட்காந்து விளையாடிட்டு எம்ஜிஆர் பாட்டெல்லாம் பாட்டு அந்த அளவுக்கு அப்ப கேஸா இப்ப ஆகாது, அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறாரு.
ராயபுரத்துல அவர் ஒரு அது எம்ஜிஆர் பாட்டு தான் போடுவார். என்ன மேக்சிமம் சிவாஜி பாட்டு பாடினா கேஸ் ஆயிரும். அதுக்காக
அங்க வந்து இஸ்லாமியர்கள் வாக்கு, மீனவர்கள் வாக்கு கொஞ்சம் கணிசமாக இருக்கிறதுனால ஏடிஎம்கேக்கு இருந்து தொடர்ந்து jayakumar தான் போடுவாங்க.
ஏடிஎம்கேக்கு
jayakumar கண்ணை மூடிட்டு போட்டுருவாங்க அந்த ஏரியாவில், ராயபுரத்துல. அப்படி இருந்த ஜெயக்குமாரே நான் தோத்து போயிட்டேன். அந்த ஏரியாவில் ராஜா மாதிரி இருந்தேயா, என்ன தோக்கடிச்சிட்டீங்களே.
யார் ஐ ட்ரீம்ஸ் தேட்டரு இப்போ இவர் தானே, ஐ ட்ரீம்ஸ்
ஐடிஎஸ் மூர்த்தின்னு ஒருத்தரை போட்டிருக்கிறாங்க. இவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து போயிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபர் தோத்து போயிட்டேன் அப்படிங்கிறாரு jayakumar. அப்ப jayakumar என்ன சொல்றாரு, வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நேற்று நைட்டு ஒரு ட்வீட் போறாரு, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துன்னு சொல்லிட்டு. அதுல எடப்பாடி படத்துங்கன்னா யாரு படத்தையும் கிடையாது, நான் என்றும் அம்மாவின் வழின்னு ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அந்த நைட்டு தனி கட்சி தொடங்குறாரான்னு காலைல நைட்டு ஃபுல்லாக ஒரு விவாதம் ஓடிட்டு இருக்கு.
தனி கட்சி தொடங்குறாரா?
காலையில பார்த்தா நானும்
ஆனால் இன்னைக்கு கூட எடப்பாடி பேரை சொல்ல, நான் கட்சியை விட்டு போக போறதா பல பேர் வதந்தியை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அடையாளமே எம்ஜிஆர் ஜெயலலிதா தான், எங்கள் அம்மா தான், அதை மட்டும் தான் சொல்றாரு. எடப்பாடின்னு சொல்லல.
இல்லை, பெரும்பாலான அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய மனநிலை தான். நாங்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா பின்பற்றி நாங்கள் அரசியலுக்கு வந்துட்டோம், திமுக எதிர்த்து அரசியல் பண்ணிட்டோம், திமுகவுக்கு போய் திமுக போறதுக்கு எங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு.
ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணு கலைஞர் எதிர்ப்பு மட்டும்தான், திமுக எதிர்ப்பு மட்டும்தான் எங்க அரசியலே, வேற எந்த கிடையாது.
அதான் அரசியலே, வேற அரசியல் புரிதலே கிடையாது. ஒரே எதிர்ப்பு, ஒரே கொள்கை, கோட்பாடு எல்லாமே வந்து திமுக எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு தான். அதை விட்டுட்டு நாங்கள் எப்படி அங்கே போறது? ஒருவேளை நாங்கள் ஆட்சி அது அரசியலே பண்ணாமல் கூட ஒதுங்கி போயிடும். அரசியல் எனக்கு தெரிஞ்ச ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதிமுக முன்னாள் 2 முறை நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தார், கட்சியை விட்டு ஒதுங்கிட்டார், தனிமையில் இருக்கிறார். நேற்று அதுக்கு முன்னால் கூட அவர்கிட்ட பேசினேன். அதெல்லாம் வேணாம் தம்பி, நமக்கு அரசியல் இனிமேல் வேணாம், இப்போ நடக்கிற அரசியலை பார்த்தா காமெடியா இருக்குன்னு முன்னாள் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்றார். இந்த மாதிரி பெரும்பாலானவர்களுடைய ஒரு ஒரு என்ன வெக்ஸான மனநிலையில தான் இருக்காங்க அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள்லாம். இப்போ அவங்க திமுகவுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு தயக்கமா இருக்கு. ஆனால் திமுகவை சேர்ந்தவர்கள், திமுக நிர்வாகிகள் இந்த தயக்கத்தை உடைத்து பங்காளிகளை உள்ளே இழுக்கணும். ஏன்னா அவர் வந்து திசை தெரியாம இப்ப தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையை செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு பண்ணுவாங்களா அப்படின்னு
இல்லை, செய்யணும். ஏன்னா அவர்களுக்கு வந்து அவர்களும் திராவிட இயக்கத்தில் வந்த ஒரு ஆட்கள் தான். அந்த அண்ணாவை பெரியாரையும் ஏற்றுக்கொண்டவர் தான். இன்னைக்கு அவர்களுக்கு பிடிமானம் இல்லாமல் திசை தெரியாமல் நிற்கிறாங்க. அவர்களை அரவணைத்து போகிறது திமுகவினுடைய சரியான வேலையாக இருக்கும். ஏன்னா அவர்கள் வந்து இன்னைக்கு வேற வேற திசை மாறி போயிடக்கூடாது. அவர்கள் இங்கே இப்போ திசை தெரியாமல் இருக்கிறாங்க, வேற திசை மாறி போயிடக்கூடாது. அவர்களை அரவணைத்துக் கொள்றது வந்து திமுகவுக்கு சரியான வழியாக இருக்கும். நம்ம அவர்களுக்கு செய்கிற உதவியாக இருக்கும்.
அது அவங்க கட்சி ரீதியாக என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல.
இல்லை, கட்சி நம்ம ஒரு ஒரு வேண்டுகோளா, ஒரு பார்வையாளரா, ஒரு பத்திரிகையாளரா.
ஏன்னா திமுகல ஏற்கனவே நிறைய முன்னாள் அதிமுக காரங்க தானே இருக்கிறாங்க,
ஆமாமா இருக்கிறாங்க, மரியாதையோடு இருக்கிறாங்க, கண்ணியமாக இருக்கிறாங்க, முக்கியமான இடத்துல இருக்காங்க.
முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க, தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறாங்க.
அதை அதிமுக தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க அங்க இருக்கிற காட்டிலும் இங்க ரொம்ப சொகுசா சேஃப்டியா இருக்கலாம். இது வந்து உங்களுடைய நலனுக்காக இல்லை, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக. தமிழ்நாட்டின் உரிமைகள் பறிபோகாமல் இருக்கிறதுக்கு, தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்பாற்றுறதுக்கு, நம் மொழியை காப்பாற்றுறதுக்கு, பண்பாட்டை காப்பாற்றுவதற்காக நீங்கள் உங்களுடைய மனக்கசப்புகளை விட்டுவிட்டு ஒன்றணியில் நிற்க வேண்டிய கட்டாயத்தை இருக்கு.
திருடன்னு சொன்னதெல்லாம் பாஜக கண்டுக்க மாட்டாங்க. nainar nagendran கோவிச்சுக்க மாட்டாருன்னா
ஹிந்தியில சொல்லி பாருங்க,
சோர் சோரா.
ஹிந்தியில சொல்லிட்டோம் டெல்லியில வரவே முடியாது.
இல்ல நயினார் என்ன சொல்லுவாரு?
அவருக்கு அவரை போய் சொல்ல வருவார். அவரும் கூட்டாளி தானே, அவங்க பழைய கூட்டாளி தானே, அதனால வந்து மன்னிச்சு விட்டுருவார் அவரு. ஆனா டெல்லியில இருக்கவங்க கால் விழுகாம இருக்கணும்.
annamalai போட்டு விட்டுற மாட்டாரா?
ஏ பச்சே தி ஆத்மிக்கே சோர்க்கே போலோ வச்சுங்க, ரைடு விடுறாங்களே முதல்ல தூக்குடா ரெண்டு பேரும். ஐயா நான் தெரியாம சொல்லிட்டேங்க ஐயா, எனக்கு அது அர்த்தம் தெரியாதுங்க, டக்கு சிலிப்பாகி போச்சுன்றுவாங்க.
டப்புன்னு திருடனோட உங்க பேர் ஏதோ டக்குன்னு வந்துருச்சு அப்படின்னு.
அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு வரக்கூடிய காலங்கள் என்னென்ன கூத்தடிக்க போறாங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. உண்மையிலேயே ஒரு வருத்தமான விஷயம். அதிமுக வந்து இந்த நிலைமைக்கு, அதாவது நீங்க ஒரு கூட்டணி வைக்கிறீங்க வேணாம்னு சொல்ல, எந்த கட்சி யார் கூட கூட்டணி வைக்கலாம். ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம், ஒரு முதற்கட்ட பேச்சுவார்த்தை, அதற்கு பிறகு கூட்டணி பேச்சுவார்த்தை, இதெல்லாம் ஒரு வழிமுறை இருக்கு இல்லையா? இழுத்து அழைத்து வாருங்கள் அவரை அப்படின்னு அழைத்து வந்து பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு கால் மேல கால் போட்டு நாளை வந்து இவரோட கூட்டணி கிளம்பி போங்க அப்படின்னு கிளம்பி சொல்றதெல்லாம் வந்து எந்த விதமான ஒரு ஆக்டிடியூட் அது?
இப்போ வரையும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணின்னு ஒரு பிரஸ் சந்திச்சு சொல்ல இல்லை. அவங்க சொன்னதுக்கு அப்புறம்
யாருமே சொல்ல பயப்படுறாங்களே. இன்னைக்கு ஒன்றும் இதுல ஒரு பெரிய காமெடி என்னன்னா, முன்னாள் அமைச்சர் ஆர் உதயகுமார் சொல்றாப்புல இந்த வரைக்கும் ஒன்று கொடுத்துருக்காரு, அதிமுக பாஜக கூட்டணியை வந்து கடுமையா நீங்க விமர்சிக்கிறீங்க, இதுக்காக நாங்க போராட்டம் பண்ணுவோம்.
நீ சொல்லி பாரு தைரியமா பாஜக கூட்டணி. எதுக்கு போராட்டம்? காவேரி பிரச்சனைக்கு போராட்டம் பண்ணலாம், கச்சத்தீவுக்கு போராட்டம் பண்ணலாம், இல்ல ஆணவ கொலை நடக்குதுன்னு சொல்லி கூட போராட்டம் பண்ணுங்க. இந்த அரசு நடக்குது.
உலகத்திலேயே எங்களை திட்டுறாங்கன்னு போராட்டம் பண்ற ஒரே கட்சி, ஒரே பார்ட்டி நம்ம பார்ட்டி தான். இதெல்லாம்
திட்டுறீங்க, எங்க அம்மாட்ட சொல்லிடுவேன்னு சொல்லுவாங்க இல்ல சின்ன வயசுல, அந்த மாதிரி
உண்மையிலேயே நேற்று அந்த செய்தியை பார்த்துட்டு அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் பண்றீங்க, இப்படியே போச்சுன்னா நாங்க போராட்டம் பண்ணுவோம். எதுக்கு பதில் சொல்லு நீ? அதிமுக கூட்டணியை வச்ச விமர்சனம் பண்ண, நீங்க பதில் விமர்சனம் பண்ணுங்க, அதுக்கு போராட்டம் பண்ணுவீங்களா நீங்க? இந்த அளவுக்கு தான் இன்னைக்கு அதிமுக நிலைமை இருக்கு. உண்மையிலேயே பரிதாபத்துக்குரிய நிலைமை, ரொம்ப பாவத்தை.
பாவமா தான் இருக்கு. ஏன்னா இவங்க திருடங்க திருந்திட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு கூட்டணியை பார்த்துருக்கோம். nainar nagendran அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்க மாட்டாரு, அப்படியே விட்டுருவாரு, விடுப்பா.
அவரு நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதிகளில் வந்து எல்லா சமூகத்தோடையும் இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர், தனிப்பட்ட செல்வாக்குள்ள நபர், எல்லா சமூகத்தையும் உறவு முறை சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி ஒருத்தர் இங்க வந்து உட்காந்துருக்கிறார். ஆனா மேலிடம் கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட்டுக்கு இவர் எப்படி பேச போறாருன்னு தெரியல. இந்த வெறுப்பு அரசியலை இங்க எப்படி பேச போறாரு, புதுசு எப்படி ஜெல்லாக போறாருங்கிறதே எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம்.
அது அந்த பேட்டர்ன் இவருக்கு புதுசு. ஏன்னா திராவிட கட்சி ரெண்டு கட்சியிலையுமே எல்லாரையும் அரவணைக்கிறது தானே பழக்கம். அது முஸ்லீம்னா ஐயோ அப்ப நீ இந்துவா, அப்ப முஸ்லீம் ரொம்ப பாராட்டு, நீ முஸ்லீமா நான் இந்துக்கு நேர்மையா உண்மையா இருக்கிறேன் பாசமா இருக்கேன்னு ரொம்ப காட்டு. இதுதான் திமுக வைகோ
இல்ல ஒரு இப்ப ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கிறப்ப எஸ்மா டெஸ்மா சட்டம், ஆடு மாடு பலிகிறதுக்கு சட்டம், அந்த மாதிரி தோத்து போச்சு. பயங்கரமான அடி, பயங்கர தோல்வி.
2004.
டப்புன்னு அடுத்த முறை வந்தோடனே நம்ம தோத்ததுக்கு என்ன காரணம், அதை சரி பண்ணணும்னு பண்ணும். அப்போ ஒரு தொகுதி சென்னையை பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து 18 15 சட்டமன்ற தொகுதியிலும் அதிமுக ஒரு பெருசாக வராது.
தொடர்ந்து தோல்வி தான் வரும். அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த ஏரியாவில் நமக்கு வீக்கா இருக்கு, வீக்கா இருக்கிறதுக்கு சரி பண்றதுக்கு என்ன செய்யணும், அதுக்குண்டான வேலையை செய்வாங்க. அந்த மக்களை போய் சந்திக்கிறது, திட்டங்களை கொண்டு வர்றது. எப்பயுமே ஜெயலலிதா ஒரு இடத்துல தோத்து போறாங்கன்னா அந்த தொகுதியை வந்து டெவலப் பண்ணுவாங்க. அள்ளி அள்ளி அந்த பக்கம் கொடுத்து அந்த மக்களை சரி பண்ணி தன் பக்கம் கொண்டு வரக்கூடிய வேலைகளை செய்வாங்க. இந்த மாதிரி திட்டங்களை சொல்லி தான் வந்து அவங்க வந்து நான் கட்சியை வளர்த்துருக்காங்க. திட்டங்களை சொல்லி மக்கள்கிட்ட போய் நேரடியாக பார்த்து கொள்கையை சொல்லி தான் கட்சியை வளர்த்துருக்காங்க. இந்த மாதிரி கட்சியை உடைச்சு இன்னொரு கட்சியை கபலீகரம் பண்ணி மக்கள் மத்தியில் ஒரு பிளவை ஏற்படுத்தி வன்மத்தை கக்கி இந்த மாதிரி அரசியல் தமிழ்நாட்டில் எந்த கட்சியுமே பண்ணது கிடையாது. புதுசாக ஒரு அரசியலை கொண்டு வந்திருக்காங்க. அது திராவிட இயக்க கருத்தியலில் வந்த ஒருத்தர் அதுக்கு தலைவராக்கியிருக்காங்க. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பாஜக கட்சிக்கு மாநில தலைவராக வந்ததுலேயே திராவிட சித்தாந்தத்தில் இருந்து ஒருத்தர் கொண்டு வந்து போட்டிருக்காங்கன்னா
சித்தாந்தமோ இல்லையோ திராவிட பேட்டர்ன்.
பேட்டர்ன்
அவர் ஒரு பெரிய பெரியார் அண்ணா ரேஞ்சுக்கு அவர் ஒரு பகுத்தறிவாதி அந்த அளவுக்கு சொல்லலைனாலுமே அடிப்படையான ஒரு திராவிடத்துக்கான ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்கும்ல.
இல்லாட்டி கூட அடிப்படை நாகரிகம், வெறுப்பரசியல் இருக்காது.
வெறுப்பரசியல் இருக்காதுல்ல. இந்த திராவிட கட்சிக்காரன் எவனுக்குமே ஒரு பள்ளிவாசல அடின்னு சொல்லக்கூடிய மாதிரியான மனநிலை வந்து இங்க இருக்காதுல்ல. மத மாத்திரா கிறிஸ்டின்ஸ் அப்படி சொல்ல மாட்டான்ல.
அந்த
இவன் இல்லை நம்ம ஆளுங்கப்பா, ஏ நம்மளாம் மாமாச்சாப்பா, இப்படிதானே பழகிருப்பான் அவன்.
ரெண்டு கட்சியும் மாறி மாறி அப்படிதான் இருப்பாங்க.
அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க.
அப்படி அதுல இருந்து ஒருத்தர் கூட்டு வந்திருக்கீங்க.
வைகோ அவரு பேசணும்னா ரம்ஜானுக்கு பேசணும்னா முஸ்லிம்ஸே மரல்ற மாதிரி தானே பேசுவாரு.
அந்த அப்படிதான் மீலாது விழா கூட்டங்கள்ல இருக்கு அந்த மாதிரிலாம் பேசி வளர்ந்த இயக்கம் தான்.
ஆமா, மீலாது விழாவே திராவிட கட்சிகள் கொண்டாடின ஒரு விழா தானேங்க.
அப்படிலாம் இருந்தது. அப்படி இருந்து அதுல இருந்து ஒருத்தர் கூட்டத்தை போட்டிருக்கீங்க. இங்க அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தர் வந்து போட்டிருக்கீங்க nainar nagendran. அவர் எப்படி உங்களோட ஜெல்லா போறாருன்னு தெரியல.
சிஏ சட்டத்தை எப்படி இது பண்ண ஆதரிச்சு பேச போறாரு, உங்களுடைய மசூதி இதெல்லாம் அவருக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப ஆதரிச்சு பேச முடியும்.
வக்போர்டு திருப்தி எப்படி ஆட்சி பேச போறாரு, மூன்று மொழி கொள்கை எப்படி ஆதரிச்சு பேச போறாரு, புதிய கல்விக் கொள்கை எப்படி ஆதரிச்சு பேச போறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி ஆதரிச்சு பேச போறாரு, இதெல்லாம் அவரே அவர் சொல்லி கொடுத்தாலும் மனசாட்சி அவருக்கு வருத்தம்.
ஆமா, இதெல்லாம்
இதெல்லாம் வந்து ஒரு நெடுலான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது ஒரு ஒட்டாத கூட்டணி. தொண்டர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு கூட்டணி. இதனுடைய பாதகம் வந்து அதிமுக தான் மிகப்பெரிய ஒரு பாதகத்தை சந்திக்க போகுது.
கண்டிப்பா அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அன்றே விமர்சனம் வையப்பட்டது. இன்னைக்கு நம்ம இதை ஏன் பேசுறோம்னா, கட்சி சீனியர் சொல்றான். அன்னைக்கு திமுக காரனும் மற்ற கட்சிக்காரனும் அரசியல் விமர்சகர்களும் என்ன சொன்னாங்களோ இது ஒரு பொருந்தா கூட்டணி. இப்ப கட்சி சீனியரும் முன்னா கண்ணீர் விட்டு அவங்க கதறக்கூடிய நிலையை பார்க்குறோம்.
கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க.
பாப்போம் இது எப்படி ஜெல்லாக போகுது என்ன ஆக போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். உங்கள் நேரம் ஒதுக்கி இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.